நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 25 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியும் கர்நாடகா, கேரளா கடலோர பகுதிகளில் தரை மற்றும் கடற்கு இடைப்பட்ட பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியும் ஒன்றிணைந்து மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் ஒட்டுமொத்த வட மாநில பகுதிகளில் இணைப்பு சுழற்சியாகவும் இணைந்து சுழன்று கொண்டிருக்கிறது. வங்கக்கடலின் வடகிழக்கு பகுதி, வங்கதேசம், மியான்மர் மற்றும் வங்கக்கடலின் வடகிழக்கு அந்தமான் பகுதி, அந்தமானின் வடக்கு பகுதியிலிருந்து வளிமண்டலத்தில் கடலுக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சியும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. வங்கக்கடல் வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா, கர்நாடகா வழியாக தமிழ்நாடு ஊடாக இருக்கிறது. பெரும்பாலான தென்மேற்கு பருவக்காற்று இருகாற்று இணைவுடன் மகாராஷ்டிரா மற்றும் கோவா, அதாவது அரபிக்கடலின் வடக்கு பகுதி, வட கிழக்கு பகுதி, அரபிக்கடலின் வடகிழக்கு பகுதியிலே, அதாவது அரபிக்கடலின் வடகிழக்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி, வங்கக்கடலின் வடகிழக்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி இருந்த போதிலும் வங்கக்கடல் காற்று சுழற்சி மேற்கு காற்று இருக்கிற காரணத்தினால கேரளாவில் தொடர்ந்து மழை பொழிவு இருந்து கொண்டிருக்கிறது. பெரிய அளவிலே கொட்டி தீர்த்த அணைகளை நிரப்பாவிட்டாலும், பெரிய அளவிலே ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்காவிட்டாலும் மிதமானது முதல் சற்று கனமழை முதல் கனமழை வரை கேரளாவில் பெய்து வருகிறது. அது தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாம் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை பகுதி மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தேனி மாவட்டத்தின் கேரள எல்லையோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் அவ்வப்பொழுது சாரல், நேற்று இரவு ஒரு முறை சாரல், இப்பொழுது ஒரு சாரல் என்று இந்த பொழுது விடியும் நேரத்தில் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, முக்கோணம், ஆர்வேலூர் போன்ற பகுதிகளில் சாரல் எட்டி இருக்கிறது. இந்த சாரல் இன்னும் அதாவது 29ஆம் தேதி வரை, 28ஆம் தேதி வரை கண்டிப்பாக, 26, 27 தேதிகளில் கொஞ்சம் கூடுதல் சாரலாக, இன்றைக்கு தேதி 25, நாளைக்கும் நாளைய மறுநாளும் கொஞ்சம் கூடுதல் சாரலாக எட்டும். சில நேரங்களிலே அது நெகமம் மற்றும் குடிமங்கலம் பல்லடம் சாலை வரைக்கும் கூட சில நேரங்களில் எட்டும். நேற்றைக்கும் இன்றைக்கும் அது பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதியில் எட்டி கொண்டிருக்கிறது. பிற பகுதிகளில் குளிர்ந்த காற்றும் இதமான வெப்பநிலையும் மேகமூட்ட வானிலையுமாக மேற்கு மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிறது. நீலகிரியும் வால்பாறையும் நல்ல மழை பொழிவையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கன்னியாகுமரியின் மேற்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி தென்காசியோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மழைப்பொழிவு தொடர்கிறது. ஆக இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே சாரல் மழை போல் மாலை இரவு காற்று சுழற்சி வெப்பசலன மழைப்பொழிவு. மதியம் ஒரு 2:30 2 மணிக்கு மேல் மாலையில் இன்றைக்கும் டெல்டா உட்பட வடகடலோரம் உட்பட வட உள் மாவட்டங்கள் உட்பட தென் மாவட்டங்கள் உட்பட நேற்றைக்கு ராமநாதபுரம் மழை, சிவகங்கை மழை ஆங்காங்கே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே, டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி நீடாமங்கலம் உட்பட இப்படி நேற்று முன்தினம் கனமழை பொழிவை கொடுத்த நிலையில், நேற்றைக்கு சாரல் மழை பொழிவை கொடுத்த நிலையில் இன்றைக்கும் சாரல் மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கும் தமிழ்நாட்டின் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். பரவலாக எல்லா இடத்திலும் பெய்து விடாது, ஒரு இடத்தில் பெய்யாது என்றும் சொல்லிவிட முடியாது. ஒதுக்கி ஒதுக்கி எந்த இடத்திலையும் பெய்யலாம். காரணம் மேற்கு காற்றின் திசை மற்றும் வேக மாறுபாடு, அதாவது வளிமண்டல சுழற்சி இருகாற்று இடைவை மணிக்கு மணி நாளுக்கு நாள் இடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இதுதான் மேற்கு காற்றின் திசை மற்றும் வேக மாறுபாடு காரணமாக மழைப்பொழிவு எங்கும் அமையலாம். ஆனால் பெய்யும் இடத்துல சற்று கனமாக கூட சில இடங்களில் பெய்யலாம். ஆனால் பரவலாக இன்றைக்கு மழை வாய்ப்பு, அதாவது பரவலான மழை வாய்ப்பில்லை. பெரும்பாலான இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவிற்கே வாய்ப்பு. சில இடங்களிலே வேகமாக ஒரு மேகம் திரண்டு வந்தாலும் அது சடசடவென்று ஒரு 10 நிமிடத்தில் விலகி செல்லும் மழைப்பொழிவாக கூட சில இடங்களில் இருக்கும். சில இடங்களிலே ஒரு கால் மணி நேர மழைப்பொழிவாக இருக்குமே தவிர நாள் முழுவதும் மணிக்கணக்கில் பெய்யக்கூடிய மழையாக இன்றைக்கு இருக்காது. ஆனால் நாளை நாளை மறுநாள் மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. வயநாடு, குடகு உள்ளிட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெயரளவிலே இதுவரைக்கும் இருந்த மழை நாளை நாளை மறுநாள் கொஞ்சம் கனமாக சற்று கூடுதல் நீர்வரத்தை நம்பிக்கை ஊட்டும் மழைப்பொழிவை நாளைக்கு கொடுக்க இருக்கிறது. அது நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் வால்பாறை பகுதிகளுக்கும் கொஞ்சம் கூடுதலாக 26, 27 தேதிகளில் கொடுத்து அது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில் இன்னும் கொஞ்சம் காடல் விட்டு விட்டு சாரலை ஏற்படுத்தும். பெரிய அளவிலே ஒரு திருப்தியான மழைப்பொழிவு கொடுக்காவிட்டாலும் தென்மேற்கு பருவமழை பொழியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவ்வப்பொழுது சாரலை கொடுத்து விட்டு செல்லும். தமிழ்நாட்டில் வரக்கூடிய 29ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு சாரல் மழை, லேசான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் 30ஆம் தேதி ஒரு அதாவது வளிமண்டல சுழற்சி, அதாவது தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்கு மேலே வளிமண்டல சுழற்சி அமைந்து தென் மாநிலங்களில், அதாவது ஏற்கனவே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி அப்படியே குஜராத் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி விலகி சென்றுவிடும். காரணம், தென்மேற்கு பருவமழை தற்பொழுது வட மாநிலங்களில் இருப்பது ஜூலை முதல் வாரத்தில் பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கும் இரண்டாவது வாரத்தில் பாகிஸ்தானுக்கும் பருவமழையை முன்னெடுத்து செல்வதற்காக அந்த சுழற்சி விலகி சென்றுவிடும். இருந்தாலும் 26, 27 தேதிகளில் கொஞ்சம் சாரலை கூட்டிவிட்டு கொஞ்சம் மழைப்பொழிவை கூட்டிவிட்டு பிறகு விலகி செல்லும். பிறகு வளிமண்டல சுழற்சி காரணமாக 1ஆம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கப்பட்ட மழை 30ஆம் தேதியிலிருந்தே எதிர்பார்க்கலாம் தமிழ்நாட்டிலே. அது இடிமழை பொழிவாக இருக்கும். இப்போ இருக்கிறதுல இடி இல்லை, கருமையான ஒரு கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவை கொடுத்து விட்டு செல்கிறது. ஆனால் 30ஆம் தேதியிலிருந்து ஒரு 5ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவிலே ஆங்காங்கே இடிமழை பொழிவு இருக்கும். காரணம், வெப்பம் உயர்ந்து, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று பெரும்பாலான காற்று குஜராத் பகுதியை நோக்கி திரும்பிவிடும் என்பதனால, குறைவான காற்று ஈரப்பதத்துடன் நுழையும் என்பதனால அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்கக்கடலோரம் கிழக்கு காற்றின் சந்திப்பையும் தெற்கு காற்றின் சந்திப்பையும் பெற்று மாலை இரவு இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே, அதுவும் வளிமண்டல சுழற்சி தான், பரவலாக பெய்து விடாது. ஆனால் பெய்யும் இடத்தில் கனமாக இருக்கும், இடி மின்னலுடன் இருக்கும், கொஞ்சம் காற்றோடு இருக்கும். அதெல்லாம் 30ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும். ஆக ஒரு நல்ல மழைப்பொழிவு, இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு ஜூன் 30 ஜூலை 5 வரை கிடைக்க இருக்கிறது. மாலை இரவு நேரங்களில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே 29ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவிலே சாரல் மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. ஆக 30லிருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பிலையும் மாலை இரவிலே கொஞ்சம் கூடுதல் மணி நேரங்களும் மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதை நினைவில் கொண்டு, இடிமின்னலுடன் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு, ஜூலை இரண்டாவது வாரத்தில் மழை சற்று விலகி இருக்கும். அதாவது பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் அந்த வளிமண்டல சுழற்சியானது தீவிரமடைந்து அரபிக்கடலின் வடக்கு பகுதியை நோக்கி காற்று திசை மாறி இருக்கும் என்பதனால ஜூலை இரண்டாவது வாரத்தில் தமிழ்நாட்டின் வெப்பசலன மழையும் தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரம் குறைந்திருக்கும். இருந்தாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே இருக்கும், தீவிரம் குறைந்திருக்கும். மூன்றாவது வாரத்திலிருந்து ஜூலை 15க்கு மேல் 18லிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். படிப்படியாக ஜூலை 18க்கு மேல் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் சீராக ஒரு பருவமழையை சற்று படிப்படியாக கூடுதலாக்கி ஆகஸ்ட் 15லிருந்து நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுத்து செப்டம்பர், அக்டோபரில் மிகச்சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அது வரைக்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெரிதாக மழை பொழிந்து விடாது. ஆகஸ்ட் 15க்கு மேலே தான் அணைகளுக்கு நீர்வரத்தை தரக்கூடிய மழை இருக்கும். ஜூலை 18லிருந்து கொஞ்சம் கூடும். இப்பெல்லாம் அணைகளுக்கு பேரளவிலே ஒரு மழைப்பொழிவை கொடுத்து அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்குமே தவிர பெரும்பாலான மழை பாசன பகுதிகளில், நீர்பிடிப்பு பகுதிகள் தவிர்த்து உள்பகுதிகளில், அதாவது மலைக்கும் கடலுக்கும் இடைப்பட்ட உள்பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். உள் மலைப்பகுதிகளில் கூட மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், சமவெளி பகுதிகளில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 26, 27 கொஞ்சம் சாரல் கூடுதலாகும். பிறகு அடுத்தபடியாக வெப்பசலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கு வந்துவிடும். அப்பொழுது கொஞ்சம் சாரல் மேற்கு தொடர்ச்சி மலையில் குறைவாக இருக்கும். மீண்டும் ஒரு தீவிரம் என்பது ஜூலை 15க்கு மேல் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.